கவுண்டர் ஃபீட் அப்படின்னா பொதுவாக எங்கே யூஸ் பண்ணுவோம்னா செல்லாத நோட்டுகள். அது வந்து கவுண்டர் ஃபீட், செல்லாத நோட்டு. அது நோட்டுன்னா என்ன, நாணய நோட்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நூறுரூவா நோட்டு, ஆயிரம் ரூபா நோட்டு, அதில் செல்லாத நோட்டு, செல்லுபடியாகிற நோட்டுன்னு இருக்குல்லவா? செல்லாத நோட்டு இருந்தால் அதுக்கு பேர் கவுண்டர் ஃபீட். அதுபோன்று ஷெப்பர்ட்ஸ். அதுபோன்று மாதா இங்கே பயன்படுத்தும் வார்த்தை கவுண்டர் ஃபீட் ஷெப்பர்ட்ஸ். அதே திருவிழியத்தில் இந்த சூழ்நிலையை ஒரு முறை பார்த்துக் கொள்வோம். அதை வாசித்து காட்டுகிறேன். பல இடத்துல வருது, நாம் தான் பல முறை பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த முறை வேறொரு இடத்தை வாசிக்கிறேன். எங்க என்றால் ரெண்டு பேதுரு ரெண்டுல ஒன்னுல இருந்து வாசித்து காட்டுகிறேன். முற்காலத்தில் மக்களிடையே போலி இறைவாக்கினர் தோன்றினர், அவ்வாறே உங்களிடையேயும் போலி போதகர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் அழிவை விளைவிக்கும் கொள்கைகளை புகுத்தி விடுவார்கள். தங்களை விலை கொடுத்து மீட்ட ஆண்டவரையும் மறுதளிப்பார்கள். விலை கொடுத்து மீட்ட ஆண்டவரை மறுதளித்தன்னா நற்கருணை ஆண்டவரை மறுதளிப்பார்கள். விரைவில் அழிவை தம் மீது வருவித்துக் கொள்வார்கள். இதுதான் அன்னை மரியாள் சொல்ல பார்க்கிறார்கள். இது வந்து பேதுரு சொல்லும் பொழுது இந்த நபர்கள்லாம் வெளியே இருந்தார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில், அதாவது இரண்டாம் வத்திகான் சங்கம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த இரண்டாம் வத்திகான் சங்கம் எந்த நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டது என்றால், இரண்டாயிரமாவது ஆண்டில் உலகம் முடிந்தாலும் முடிந்து விட்டாலும் முடிந்துவிடும், அதற்கு முன்பு இயேசு சொன்ன அந்த வார்த்தை நிறைவேற வேண்டும். எந்த வார்த்தை என்றால் ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் என்ற நிலை வர வேண்டும் என்ற நோக்கத்தில் இரண்டாம் வத்திகான் சங்கம் தொடங்கப்பட்டது. அதன் விளைவாக என்ன செய்தார்கள் என்றால், எதெல்லாம் கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ அது போன்ற சட்டங்களை எல்லாம் நீக்கினார்கள். அப்ப நீக்கியதும் தான் என்ன நடந்தது என்றால், நம்ம பார்த்தோம் ஏற்கனவே, ரெனிரோ கண்ட்ரோலமிசா என்பவர் அங்கே போய் அந்த நம்பிக்கையில் தன்னை சேர்த்து கொண்டு அங்கிருந்து இங்கே வந்து கர்தினாலாக வந்து இங்கே எல்லாம் புகுத்தி அனைவரிடமும் அந்த அருங்கொடை இயக்கம் என்ற அந்த நம்பிக்கையை புகுத்தி விட்டார். அப்படின்னு என்ன, ஆசீர்வாத நற்செய்தியின் நம்பிக்கையை புகுத்துவதற்கு இவர் போய் எடுத்துட்டு வர்றார். அந்த நம்பிக்கை எடுத்து வந்து இங்கே கொடுக்கிறார். இப்போ உலகத்தில் உள்ள அனைத்து பங்கிலும் இப்பொழுது அந்த ஆசீர்வாத நம்பிக்கையை சேர்ந்த ஒரு கூட்டம் இருக்கிறது. அதுக்கு பேர் புது வாழ்வு ஜப கூட்டம் என்றெல்லாம் வைக்கிறார்கள். அது வாழ்வை எடுக்கும் ஜப கூட்டம் என்று அவர்களுக்கு புரிவதில்லை. அதுதான் நீங்க சொல்ல சொல்கிறார் பேதுரு, முற்காலத்தில் மக்களிடையே போலி இறைவாக்கினர் தோன்றினர், அவ்வாறே உங்களிடையேயும் போலி போதகர்கள் தோன்றுவார்கள். போலி போதகர்கள். இதுதான் அன்னை மரியாள் என்ன சொல்கிறார், கவுண்டர் ஃபீட் ஷெப்பர்ட்ஸ். எங்க வத்திகான் நகரில் உள்ள, அதாவது வத்திகான் இருக்கிறது அல்லவா ரோமாபுரி, அந்த வத்திகான் நகரத்தில் ஒருவர் இதை மிதிப்பார்னா அங்கே பதவி பெற்றவர். அந்த அளவில் அகில உலக அளவில் பதவி பெற்றவர்கள், அகில உலக அளவில் பதவி பெற்றவர்கள்.
அதை திருச்சபைக்குள் indictment of certain men in power அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அவங்க ஒரு ஹிடன் அலிஜன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒரு மறைமுக திட்டம் வைத்திருக்கிறார்கள். அதாவது சிலுவைக்கோ கிறிஸ்துவுக்கோ விசுவாசமாக இல்லாமல் வேற எதுக்கு வச்சிருக்காங்கன்னா சம்திங் ஓல்டர் சம்திங் கன்னிங், அதாவது மறைமுகமாக கன்னிங்னு பார்த்தோம் இல்லையா? அந்த சுவிட்சர்லாண்டில் கூடுறாங்க, அது வெளிப்படையாக போப்பாண்டவருடைய அனுமதி பெற்று கூடலை, சும்மா தந்திரமாக அங்கே கூடி செயல்படுகிறார்கள். ஆனால் திருச்சபையின் உயர் பதவியில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறது. Not to the cross, not to Christ அப்படின்னு என்ன? சிலுவை நற்செய்தியில் அடிப்படையில் இல்லாமல் இந்த ஆசீர்வாதம் வளமை இப்படிலாம் சொல்லக்கூடிய செய்தி இருக்கிறது அல்லவா, அதற்கு பிரமாணிக்கமாக விசுவாசமாக இருந்து செயல்படுகிறார்கள். These men who the proper the prophecy, தீர்க்க சொன்னோம்னா மாதா சொல்றதுல இவர்கள் என்னன்னு அழைக்கிறாங்கன்னா counterfeit shepherds have operated quietly, methodically. They do not preach the heresy in the open. They twisted gently in doctrines, in culture, in liturgy. They raise statues to the earth, replace sacrament with sentiment, and dismantle the altar of sacrifice with words like progress and unity. அந்த ப்ராக்ரஸிவ்ஸ் அது பாருங்க, இதெல்லாம் நம்மளை வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. நல்ல வார்த்தை. இது குறித்து நாளை பார்ப்போம்.